வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க.
வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் three B H K duplex type new ஹவுஸை பற்றி பார்க்க போகிறோங்க. இந்த வீடு அமைஞ்ச Location கோயமுத்தூர் பன்னீர்மடையில் அமைஞ்சிருக்குங்க. மேட்டுப்பாளையம் மெயின் ரோட்டிலிருந்து மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு அமைஞ்சிருக்கிற லேண்ட் ஏரியா ரெண்டரை சென்ட்டுங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுங்க. இந்த வீடு வெஸ்ட் ஃபேஸிங் சைட்டில் நார்த் ஃபேஸிங் மெயின் டோர் வச்சு கட்டியிருக்காங்க. டிடிசிபி அப்ரூவல் இருக்குங்க. பில்டிங் பிளான் அப்ரூவல் வாங்கித்தான் இந்த வீடு கட்டியிருக்காங்க. இந்த வீட்டுடைய போர்ட்டிகோ சைஸ் பத்துக்கு பதினாறு சைஸில் அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டுடைய லிவிங் ஹால் சைஸ் பதினாறுக்கு பதினாறு சைஸில் கொடுத்துருக்காங்க. கிச்சன் டைனிங் சைஸ் பதினொன்றுக்கு பதினாறு சைஸில் அமைஞ்சிருக்குங்க. கீழே ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்குங்க. அந்த பெட்ரூம் சைஸ் பத்துக்கு பதினோரு சைஸில் அமைஞ்சிருக்குங்க. இன்னர் ஸ்டேர்கேஸ் வழியாக மேலே போனோம்னா மேலே ரெண்டு பெட்ரூம் கொடுத்துருக்குங்க. செகண்ட் பெட்ரூம் சைஸ் பதினாறுக்கு பதினாறு சைஸில் மாஸ்டர் பெட்ரூமாக அமைஞ்சிருக்குங்க. தேர்ட் பெட்ரூம் சைஸ் பத்துக்கு பதினாறு அட்டாச் டாய்லெட்டோட அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு ஒரு செமி கேட்டட் கம்யூனிட்டி லேஅவுட்டில் அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டுடைய மொத்த விலை எழுபது லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.